Thaiveedu, September இரண்டாயிரத்தி இருபத்தைந்து. ஜேவிபியும் சண்ணும் சண்முகதாசன் நூற்றாண்டு மனப்பதிவுகளை முன்வைத்து ஒரு பார்வை. எழுதி வாசிப்பவர் மல்லியப்புசந்தி திலகர். மார்க்சிய கற்கைகளுக்கான சண்முகதாசன் நிலையத்தின் சார்பாக மூத்த பத்திரிகையாளர் we. Thanabalasingam தொகுத்து வெளியிட்டிருக்கும் நூல் சண்முகதாசன் நூற்றாண்டு மனப்பதிவுகள் என்பதாகும். ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஜூலை மாதம் ஆறாம் திகதியன்று நா. சண்முகதாசனின் நூற்றி மூன்றாவது பிறந்த நாளை நினைவு கூர்ந்து இடம்பெற்ற நினைவு பேருரை நிகழ்வில் அன்னாரது நூற்றாண்டு நினைவையொட்டி வெளிவந்த எட்டு கட்டுரைகளின் தொகுப்பாக இந்த நூல் அமையப்பெற்றுள்ளது. இலங்கையின் புரட்சிகர கம்யூனிஸ்ட் இயக்கத்தின் முன்னோடி தலைவரின் நூற்றாண்டு நினைவு வெளியீடு எனும் உபதலைப்போடு தொகுக்கப்பட்டிருக்கும் இந்த நூலில் கலாநிதி Dayan Jayathilaka, Rajan Phillips, D B S Jayaraj, Menik D Silva, Kalanidhi Sarath Amunugama, Samudran, பேராசிரியர் சண்முகரட்னம், பேராசிரியர் ஸ்ரீ மௌனகுரு, வீரகத்தி தனபாலசிங்கம் ஆகிய எட்டு ஆளுமைகளின் கட்டுரைகள் இடம்பெறுகின்றன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்து அறுபதுகளிலும் எழுபதுகளிலும் தேசிய ரீதியில் பெரும் கவனம் பெற்ற சண்ணும் அவரது அரசியலும் இன்று ஐம்பது வயதுக்கும் குறைவானவர்களுக்கு பரிச்சயமில்லாத, முன்பின் அறிந்திராத ஒரு விவகாரமாக இருக்கலாம் எனும் ராஜன் பிலிப்ஸின் கருத்தை மேற்கோள் காட்டியே இந்த கட்டுரையை ஆரம்பிக்கலாம் எனும் எண்ணம் உதித்தது. அதே நேரம் தனது சீன சார்பு கம்யூனிஸ்ட் கட்சியின் இளைஞர் அணியின் தலைவராக சண்முகதாசன் ரோஹண விஜயவீரவை சேர்த்து கொண்டார். ரோஹண விஜயவீரவின் அரசியல் வாழ்விலும் அவர் ஜனதா விமுக்தி பெரமுனவை தாபித்ததிலும் சண்முகதாசனின் தீர்க்கமான பாத்திரம் தொடர்பில் தயானும் மெனிக்கும் பிற கட்டுரையாளர்கள் தங்களது கட்டுரைகளில் குறிப்பிடவில்லை எனும் கலாநிதி சரத் அமுனுகமவின் கருத்து குறித்தும் இன்றைய இளம் தலைமுறையினர் ராஜன் குறிப்பிடும் ஐம்பது வயதுக்கு குறைந்த தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதையும் எடுத்துக்காட்ட தோன்றியது. அரசியல் ஆளுமை ஒருவரை அவர் வாழ்ந்த காலகட்டத்தின் பின்புலத்தில் வைத்தே மதிப்பீடு செய்ய வேண்டும். ஆனால் அவரது செயற்பாடுகளின் நீடித்த பொருத்தப்பாட்டை உறுதி செய்து பின்னறிவை பெற்றுக்கொள்ளும் நோக்குடன் மதிப்பிடலாம் என்பது இந்த நூலின் கலாநிதி தயான் ஜெயதிலக்க முன்வைக்கும் ஒரு தர்க்கமாகும். இந்த பின்னணியிலேயே தயான் நா. சண்முகதாசன் குறித்த மதிப்பீட்டை இந்த நூலில் தந்துள்ளார்.
ஜனதா விமுக்தி பெரமுன ஜேவிபி ஒரு மாவோவாத இயக்கம் அல்ல என்ற போதிலும் அது மாவோவாத இயக்கத்தின் மடியிலிருந்து தோன்றியது என்பதும் அதன் முக்கியமான உறுப்பினர்கள் பெரும்பாலும் முன்னாள் மாவோவாதிகளே என்பதும் இலங்கையின் மாவோவாதத்தின் விளை வளத்துக்குச் சான்றாகும் என தயான் ஜெயதிலக்கவின் மதிப்பீட்டின் பதிவாகிறது. தயான் கூறும் மாவோவாத இயக்க மடி என்பது நா. சண்முகதாசனின் மடியே என்பதுவே உட்பொருளாகும். அதற்கான சான்றினை தயானின் பதிவுகளிலிருந்தே அடையாளம் காணலாம். மாவோவை நன்கு தெரிந்த சன் அவரை பிரதிநிதித்துவப்படுத்தினார். சண்முகதாசன் மாவோவை சந்தித்து கலந்துரையாடிய ஒரே இலங்கையர் மாத்திரமல்ல, தெற்காசியாவைச் சேர்ந்த சிலரில் ஒருவருமாவார் என்பது தயானின் பதிவு. கலாசார புரட்சியின் உச்சகட்டத்தின் போது பதினைந்து லட்சம் செங்காவலர்களின் அணிவகுப்பை மாவோ பார்வையிட்ட போது அவருக்கு அருகில் சண்முகதாசன் நின்றிருந்தார். செங்காவலர்கள் மத்தியில் உரையாற்றுவதற்கு அவர் அனுமதிக்கப்பட்டார் என்பதுவும் தயானின் மேலதிக பதிவு. இந்த தொகுப்பு நூலின் அட்டைப்படத்திலும் உள்ளேயுமாக இரண்டு இடங்களில் சீன பெருந்தலைவர் மாவோ சேதுங் அவர்களை நா. சண்முகதாசன் சந்தித்து உரையாடிய இரண்டு நிழற்படங்கள் சேர்க்கப்பட்டுள்ளன. பெரும்பாலும் உறுப்பினராக கொண்டிருந்த அரசியல் கட்சியொன்றுக்கு தலைமை தாங்கிய ஒரேயொரு தமிழர் சண்முகதாசன் மாத்திரமே என ராஜன் பிலிப்ஸ் பதிவு இங்கு அவதானத்துக்குரியது. ரோஹண விஜயவீர உட்பட ஜேவிபியின் பல எதிர்கால தலைவர்கள் சண்முகதாசன் கட்சியின் உறுப்பினர்களாகவும் அவரது அரசியல் வகுப்பின் மாணவர்களாகவும் இருந்தனர் என்பதுவும் ராஜன் பிலிப்ஸின் குறிப்பாகிறது. இதன்படி இலங்கையில் இப்போதைய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவும் கூட ராஜன் குறிப்பிடும் வரிசையில் ஜேவிபியின் தலைவர் என்ற வகையில் வைத்து நோக்கலாம். அதே நேரம் அப்போது ரோஹண விஜயவீரவுடன் அதன் பின்னர் அனுரவின் வழிகாட்டியாகவும் இருந்த குமார் குணரட்னம் இப்போது பெரும்பாலும் சிங்களவர்களே உறுப்பினராக கொண்டிருக்கும் முன்னிலை சோசலிச கட்சியின் பெரட்டுகாமி தலைமை பொறுப்பில் இருக்கும் தமிழராக இருப்பது தொடர்பில் இந்த எட்டு கட்டுரைகளில் எங்குமே குறிப்பிடப்படவில்லை. அன்று சண்முகதாசன் தான் தமிழனாக பிறந்தது தற்செயலானது என கூறியது இனத்துவ இயல்பு குணங்கள் பற்றிய நோக்கை நிராகரிப்பதற்காகவே ஆகும். ஒருவரது பிறப்புடன் இனத்துவ அடையாளத்தை இணைப்பது ஒரு அரசியல் சோதிடச் செயற்பாடாகும். சன் செய்ததை போன்று நாட்டின் அரசியல் தலைவர்கள் தங்களது இனத்துவம் என்பது பிறப்பின் தற்செயலே என்ற உண்மையை புரிந்து கொண்டிருந்தால் இலங்கை சிறப்பான நாடாக அந்த கணத்திலேயே வந்திருக்காதா எனும் கேள்வியுடன் ராஜன் பிலிப்ஸின் கட்டுரை நிறைவு பெறுகிறது.
அதே நேரம் இன்றைய ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்டுள்ள ஜேவிபியின் தலைவர் அனுரகுமார திசாநாயக்கவுக்கு பூரண அரண அரச அனுசரணையில் மிகிந்தல ரஜமகா விகாரையில் நடைபெற்ற இரண்டாயிரத்தி இருபத்தைந்து தேசிய பொசோன் பௌர்ணமி தின நிகழ்வில் மகா மகேந்திர பிரசாதினி என்ற கௌரவ விருதினை வழங்கி கௌரவித்ததும் அதனை அவர் மண்டியிட்டு ஏற்றுக்கொண்டுள்ளமையும் இங்கே அவதானிக்க வேண்டியுள்ளது. மறுபுறமாக இந்திய பிரதமர் மோடியின் இலங்கை விஜயத்தின் போது ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவினால் ஸ்ரீலங்கா மித்ர விபூஷன் விருது வழங்கி பதக்கமிட்டு கௌரவிக்கப்பட்டமையும் கவனத்தில் கொள்ளத்தக்கது. இந்த இரண்டு நிகழ்வுகளும் ஜேவிபி குறித்து சண்முகதாசன் அன்று கொண்டிருந்த விமர்சனத்தை இன்று அவர் உயிருடன் இல்லாத நாட்களிலும் நியாயப்படுத்தும் தத்துவ வெளிப்பாடாகும் என கொள்ளலாம். விஜயவீரவின் ஆரம்பகால அரசியல் ஆய்வுகள் சண்முகதாசனின் கோட்பாடுகள் மீதே பெருமளவுக்கு தங்கியிருந்தன. விஜயவீரவும் கூட ஐக்கிய தேசிய கட்சிக்கும் சுதந்திர கட்சிக்கும் இடையில் பாரிய வேறுபாட்டை காணவில்லை. தந்திரோபாய காரணங்களுக்காக அந்த கட்சிகளில் இரண்டிலும் ஏதாவது ஒன்றுடன் அணி சேர்ந்து கொள்ளக்கூடியவராகவும் இருந்தார். ஆனால் விஜயவீர சிங்கள சோசலிசத்தை மேம்படுத்தும் பாதையில் சென்று கொண்டிருந்தார். உள்நாட்டு புரட்சியின் முன்னரங்க படையினராக பெருந்தோட்ட பாட்டாளிகளுக்கு முக்கியத்துவம் கொடுத்து மலையகத்தில் செங்கொடி பாதையில் கீழ் அவர்களை அணிதிரட்டுவதற்கான சன்னின் முயற்சிகளை விஜயவீர நிராகரித்தார் எனும் கலாநிதி சரத் அமுனுகமவின் பதிவு இந்த கட்டத்தில் அவதானத்திற்குரியது. ஜேவிபியின் நடவடிக்கைகளை சண்முகதாசன் கடுமையாக விமர்சித்தார் என்றாலும் அவரது தலைமையிலான கட்சிக்குள் ஒரு பிரிவாகவே ஜேவிபி முளைப்பெடுத்தது. ஆயுத போராட்டத்தை நியாயப்படுத்துவதாகவும் ஜேவிபியின் தாபக தலைவரான ரோஹண விஜயவீரவின் ஆசான்களில் ஒருவராகவும் இருந்தமைக்காகவுமே அரசாங்கம் சண்முகதாசனை தடுப்பு காவலில் வைத்தது என வி தனபாலசிங்கத்தின் கட்டுரையில் பதிவு செய்யப்பட்டுள்ளது. ஜனதா விமுக்தி பெரமுனவை தத்துவார்த்த அடிப்படையில் கடுமையாக விமர்சித்த சண்ணும் கூட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தொன்று ஏப்ரல் கிளர்ச்சியின் போது கைது செய்யப்பட்டு சிறையில் வைக்கப்பட்டார் என தயான் ஜெயதிலக்கவும் பதிவு செய்கிறார். நெடுங்காலமாக முதுகில் ஒரு நோயினால் பாதிக்கப்பட்டிருந்த சன்னின் வாழ்க்கை முறையும் மேல் நடுத்தர வர்க்கத்துக்குரியதாகவே இருந்தது என தயான் குறிப்பிடும் அதே நேரம் அவர் சிறையில் இருந்தபோது கொமட் மலசலகூடம் கேட்டவர் என சன் மீதான விமர்சனம் ஒன்று பரவலாக வைக்கப்படுவதுண்டு. ஆனால் ஒஸ்ட்ரியோ ஆர்த்தரைட்டிஸ் என்ற எலும்பு வருத்தம் காரணமாக அவரால் குந்தியிருக்க இயலாமல் இருந்தது. அதனால் சிறைச்சாலை அதிகாரிகள் அவருக்கு கொமட் ஒன்றை விசையுடன் நீர்ப்பாய்ச்சும் வசதியற்ற பயன்படுத்துவதற்கு அனுமதித்தார்கள். இயற்கை கடனை கழித்துவிட்டு சன்னே அதை துப்புரவு செய்ய வேண்டியிருந்தது. அதற்காக வாளியில் அவர் தண்ணீர் எடுத்துச் செல்வதால் சிறையில் அடைக்கப்பட்டிருந்த ஜேவிபி உறுப்பினர்கள் தன்னை பால்திகாரையா என பட்டப்பெயர் கொண்டு அழைத்ததாக சன் கூறியதாக மெனிக் டி சில்வா தனது குறிப்பில் பதிவு செய்துள்ளார். யாழ் குடா நாட்டில் மானிப்பாயில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது ஜூலை மூன்றாம் திகதி சாதாரண நடுத்தர குடும்பத்தில் பிறந்த சண்முகதாசன் மானிப்பாய் இந்து கல்லூரியில் இருந்து கொழும்பு பல்கலைக்கழக கல்லூரிக்கு வந்து வரலாற்றுத்துறை விசேட பட்டப்படிப்பினை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணாம் ஆண்டில் முடித்து கொண்டதுடன் இறுதியாண்டு கற்கும் போதே எஸ் ஏ விக்ரமசிங்க தலைமையிலான கம்யூனிஸ்ட் கட்சியின் முழுநேர ஊழியராக சேர்கிறார். இவ்வாறு முடிவெடுத்தது அவருடைய இளமை கால கனவையும் சோசலிசம் மீதான திடமான நம்பிக்கையும் அறிந்து கொள்ள உதவுகிறது. இதனால் ஏமாற்றமடைந்த தாயார் மகனை பார்த்து, உன் பிற்காலத்தில் நீ என்ன செய்வாய், சுகவீனமுற்றால் என்ன செய்வாய் என்று கேட்டதற்கு, அதற்குள் நாம் சோசலிசத்தை அடைந்து விடுவோம், ஆகவே அது பிரச்சினை இல்லை என்று தன்னம்பிக்கை ததும்பவே பதிலளிக்கிறார் என சமுத்திரன் பேராசிரியர் சண்முகரட்னம் கட்டுரை பதிவு செய்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளின் நடுப்பகுதியில் சண்முகதாசனால் எழுதப்பட்ட கட்டுரைகள் மக்கள் போராட்டத்தின் போது போராளிகள் கடைபிடிக்க வேண்டிய ஒழுக்க கடப்பாடுகள், விதிமுறைகள் தமிழ் ஆயுத குழுக்களுக்கு நினைவுபடுத்தின என கூறும் தயான் ஜெயதிலக்க அவை தமிழ் தீவிரவாதிகளுக்கான ஆலோசனைகளாக அமைந்தன என பதிவு செய்கிறார். எனினும் இந்திய அமைதிப்படைக்கு எதிராக புலிகள் சண்டையிட்டது தொடர்பில் சன் கொண்டிருந்த நிலைப்பாடு பல தவறான அபிப்பிராயங்களையும் அவரது அனுதாபிகள் கட்சி உறுப்பினர்கள் மத்தியிலும் கூட பிளவுகளை ஏற்படுத்தியது என டி பி எஸ் ஜெயராஜ் எழுதியுள்ள கட்டுரையிலே குறிப்பிட்டுள்ளார். அவரது கட்டுரையின் தலைப்பே தமிழ் தீவிரவாதிகளின் ஆயுத போராட்டமும் சண்முகதாசனும் என்பதாகவே அமைகிறது. எனினும் அரசியலுக்கப்பால் சண்முகதாசன் எனும் சாதாரண மனிதனை அறிமுகம் செய்யும் கட்டுரையாகவும் அது அமைகிறது. சன்னின் கலா ரசனை, குறிப்பாக சினிமா ரசனை, அதுவும் எம்ஜிஆர் படங்கள் பற்றிய அவரது பார்வைகள் என்பதை கூட வாசகர்களுக்கு எடுத்துக்காட்டி மேதமை மிக்கவராகவே அறியப்பட்ட சன்னின் சாதாரண குணாம்சங்களை வெளிப்படுத்துகின்றது. இதன் தொடர்ச்சி போலவே பேராசிரியர் ஸ்ரீ மௌனகுருவின் சங்காரம் வடமோடி நாடகமும் சண்முகதாசனும் எனும் கட்டுரை அமைகிறது. உழைக்கும் மக்களின் பார்வையிலிருந்து வரலாற்றை நோக்குதல், கீழிருந்து வரலாற்றை நோக்குதல் என புதிய கோட்பாடுகள் பேசப்படுகின்றன. ஆனால் இன்றைக்கு அறுபத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்னரேயே இதனை அந்த மனிதர் ஆரம்பித்து வைத்தவர் என்பதை இன்று நினைக்க வியப்பளிக்கிறது என சன் குறித்த மனப்பதிவுகளை செய்கிறார் பேராசிரியர் ஸ்ரீ மௌனகுரு. தமது சங்காரம் எனும் நாடகத்தை மேடையேற்றும் தருணங்களில் எல்லாம் பார்வையாளர் வரிசையில் அமர்ந்திருக்கும் சன் தமது தொழிலாளி பத்திரிகையில் அரசியல் கட்டுரைகளை மட்டுமே எழுதி வந்த நிலையில் சங்காரம் நாடகம் குறித்தும் எழுதியமை தம்மை திகைப்பில் ஆழ்த்தியதாகவும் தெரிவித்துள்ளார்.
இவ்வாறு சண்முகதாசன் நூற்றாண்டு நிறைவின் சின்னமாக எழுதிய எட்டு கட்டுரைகளின் ஆங்கில வடிவமும் இணைக்கப்பட்டு இந்த நூல் தொகுக்கப்பட்டிருப்பது சிறப்பு. ஆனால் சில ஆங்கில கட்டுரைகளின் தலைப்பு தமிழில் வேறு விதமாக தரப்பட்டுள்ளது. அதேபோல் மாவோவின் சிறந்த சுலோகங்களில் ஒன்றான it's right to rebel என்பது கிளர்ச்சி செய்வதற்கான உரிமை என்பதாக அல்லாமல் கிளர்ச்சி செய்வது சரியானதே என்பதாகவே தமிழாக்கம் செய்யப்பட்டுள்ளது. அனைத்து கட்டுரைகளினதும் தமிழாக்க நடையானது அதுவே மூளை கட்டுரைக்குரிய தன்மையை கொண்டிருப்பது சிறப்பு. தொகுப்பாளரான we. Thanabalasingam தேர்ந்த பத்திரிகையாளராக மாத்திரமல்லாது சிறந்த மொழிபெயர்ப்பாளராகவும் பிரமிக்க வைக்கிறார். சன்னின் பல்வேறு பரிமாணங்களையும் எடுத்துக்காட்டுவதன் மூலமாக சண்முகதாசன் எனும் மார்க்சியவாதியை, மாவோயிஸ்டை, மக்கள் தலைவரை இன்றைய இளைய தலைமுறைக்கு அறிமுகம் செய்யும் இந்த நூலில் இடம்பெற்றுள்ள அநேகமான கட்டுரைகளில் மலையக பெருந்தோட்ட தொழிலாளர்கள் மீதான சன்னின் பார்வையும் பங்களிப்பும் ஒற்றை வரிகளில் சொல்லப்பட்டிருக்கின்றதே தவிர விரிவாக பதிவு செய்யப்படவில்லை. அதற்கு மலையக தரப்பிலிருந்து சன் குறித்த கட்டுரையொன்று தனியாக இடம்பெற்றிருப்பதே பொருத்தமானது. சிபி என சுருக்கமாகவும் செங்கொடி சங்கம் என பரவலாகவும் அறியப்பட்ட தொழிற்சங்க கட்டமைப்பு மலையகத்தில் மிக பிரசித்தமாக இருந்தது. அதில் சன்னின் வகிபாகமே முதன்மையானது என்பதோடு ஹட்டன் நகரில் அமையப்பெற்ற அவரது காரியாலயம், சன்னின் உறவினர்கள் ஹட்டனில் வாழ்ந்தது முதலான பக்கங்களும் சன்னின் நூற்றாண்டு நினைவாக பதிவு செய்யப்பட வேண்டியவையே. குறிப்பாக அன்று மலையக பெருந்தோட்ட தொழிலாளர்களை இந்திய விஸ்தரிப்புவாதத்தின் எச்சமாக பார்த்த ஜேவிபியினர் இலங்கையின் ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றியிருக்கும் இந்த காலகட்டத்தில் மலையக தமிழ் மக்கள் ஜேவிபியை ஆட்சியில் அமர்த்த பெருமளவு வாக்கு பங்களிப்பு செலுத்தியுள்ள நிலையில் மலையக மக்களின் ஆறு பிரதிநிதிகள் ஜேவிபியை பிரதிநிதித்துவம் செய்து நாடாளுமன்றத்தில் அங்கம் வகிக்கின்ற சந்தர்ப்பத்தில் நா. சண்முகதாசன், ஏ. இளஞ்செழியன் போன்ற தத்துவார்த்த அரசியல் தலைவர்கள் ஜேவிபி தொடர்பில் எடுத்த அன்றைய நிலைப்பாடுகள் இன்று மீள நினைவுபடுத்த வேண்டியவையும் ஆய்வுக்குட்படுத்தப்பட வேண்டியவையும் ஆகும். ஒரு தொழிற்சங்கவாதி என்ற வகையில், தொழிலாளர் இயக்கத்தின் ஒரு போதனையாளர் என்ற வகையில், முன்னுதாரணமாக திகழ்ந்த தலைவர் என்ற வகையில் சண்முகதாசனின் பங்களிப்புகள் அளப்பரியனவாகும். அரசியல் குள்ள நரிகளினதும் அற்பர்களினதும் காலத்துக்கேற்ப கருத்துக்களை மாற்றிக்கொள்ளும் சந்தர்ப்பவாதிகளினதும் ஒத்தூதுபவர்களினதும் தாயகமாக மாறிவரும் ஒரு மண்ணில் சண்முகதாசன் போன்ற மனிதர்கள் மீண்டும் பிறப்பதென்பது நடவாத காரியமாகும். போராட்ட வாழ்க்கையை முன்னெடுத்த அவர் இறுதி வரை அவ்வாறே வாழ்ந்தார் என இறுதி கட்டுரையில் தொகுப்பாளர் வி. தனபாலசிங்கத்தின் கூற்றினை மேற்கோள் காட்டியே சண்முகதாசன் நூற்றாண்டு மனப்பதிவுகள் எனும் இந்த நூலின் மீதான ஒரு பார்வையை நிறைவு செய்வது பொருத்தமானதாக தெரிகிறது. நன்றி.